உடுமலை அருகே குடிமங்கலம் பகுதியில் தென்னை விவசாயிகள் அமைத்திருந்த உலர்கலன்களில் இருந்து பல டன் கொப்பரை தேங்காய்கள் திருடப்பட்டதில் சுமார் 50 லட்சம் மதிப்புள்ளவை சேதமடைந்துள்ளது. குடிமங்கலம், மூங்கில் தொழவு, பெரியப்பட்டி, கிருஷ்ணாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட கொப்பரை கலன்கள் உள்ளன. கடந்த சில மாதங்களாகவே மர்ம நபர்கள் தொடர்ச்சியாக தேங்காய்களை திருடி வந்துள்ளனர். சமீபத்திய சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானதால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர். விவசாயிகளின் புகாரின் பேரில் குடிமங்கலம் காவல்துறையினர் ரகசிய தகவலின் அடிப்படையில் கொழுமம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சரக்கு ஆட்டோவில் கொப்பரை தேங்காய்களை கடத்தி வந்த சிவா, சூர்யா, ராஜா ஆகியோரை போலீசார் பிடித்து விசாரித்தனர். இதில் இவர்கள் தொடர்ச்சியான திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்ததால் கைது செய்யப்பட்டு கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டது. தற்போது கொப்பரை கிலோவிற்கு 220 ரூபாய் வரை விலை போகிறது. ஒரு டன் கொப்பரைக்கு சுமார் 70,000 மதிப்பு உள்ளது. வாழ்வாதாரமாக கொண்டு வரும் இந்த களங்களில் தொடர்ச்சியாக திருடு நடப்பதால் கடும் அச்சத்தில் உள்ளோம். இரவு நேரங்களில் போலீசார் ரோந்து நடத்தி பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். மேலும் திருடப்பட்ட கொப்பரை எங்களிடம் திருப்பி தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உடுமலை அருகே நடந்த இந்த கொப்பரை திருட்டு சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குடிமங்கலம்ங்க, பெரியவெட்டி, வாய்ப்பளையா, ஜல்லிவெட்டி, இந்த இதில் பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து பெரும்பான்மையான ஜெயகிருஷ்ணாபுரம்ங்க, பெரும்பான்மையான விவசாய பொருள் வந்து தென்னை உற்பத்தியாக தான் இருக்குதுங்க. தென்னை உற்பத்தியில் வந்து விவசாயி வந்து தேங்காய்கள் கொண்டாந்து உலர் வச்சு உலர்காலத்தில் நாங்கள் கொப்பரை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. நாங்கள் காய்க்கு 10 காசு 20 காசு எடுத்து கொப்பரைக்கு வந்து கூலியாக வாங்கிட்டு கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. தொடர் திருட்டுல வந்துங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ஜெய கிருஷ்ணாபுரம் அனீஷ்குமார் கிளம்புங்க, வாய்ப்பளை ரகுபதி கிளம்புங்க, ஜல்லிவெட்டியில் வந்து ஒரு கிளம்புங்க, ஜல்லிவெட்டியில் பழனிங்கிற கிளம்புங்க, பொட்டையம்பலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராம்குமார் கிளம்புங்க. தொடர் திருட்டுல வந்து ஒரு தோராயமாக ஒரு 30 to 50 லட்சம் ரூபா கொப்பரை வந்து தொடர் திருட்டுல குமரலிங்கத்தை சேர்ந்த 3 வாலிபர்கள் வந்து தொடர் திருட்டுல எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. குடிமங்கல காவல் நிலையம் வந்து நேற்று அரெஸ்ட் பண்ணி திருப்பூர் ஸ்டேஷன்ல வச்சிருக்கிறாங்க, திருப்பூர் இதுல வச்சிருக்கிறாங்க. மீண்டும் வந்து தொடர் திருட்டில் ஈடுபடாம காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து தொடர் திருட்டை தடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்றோம்ங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயங்க. எங்களுக்கு இன்னும் வந்து சரியான நீதி கிடைக்கலைங்க. திருட்டு போன பருப்பை வந்து எங்களுக்கு மீட்டு தரும்படி காவல்துறை ஆய்வாளர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்றோம்ங்க.
வணக்கம்ங்க. குடிமங்கலம்ங்க, பெரியவட்டி, ஜெயகிருஷ்ணாபுரம், வாய்ப்பாளையம், செஞ்சேரிப்புத்தூர், ஜல்லிவெட்டி போன்ற இடங்கள்ல வந்து கொப்பரை உலர்களம் வந்து நிறைய இருக்குதுங்க. இந்த களத்தில் வந்து நாங்கள் சுற்றியுமே தென்னை மட்டும்தான் விவசாயங்கிறனால பிரதானமான இந்த உலர்களம் இருக்குதுங்க. இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாரும். இந்த களத்தில் வந்து இந்த ஒரு மாத காலமாக வந்து விவசாயிகள் அச்சுறுத்தும் விதமாக அங்கங்கே திருட்டு போயிட்டே இருக்குதுங்க. இந்த ஒரு மாதத்துலேயும் மட்டும் ஒரு 50 லட்ச ரூபா பருப்பு நைட் டைமில் போயிடுச்சுங்க. இது சந்தேகப்பட்டு நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், செஞ்சேரி பிரிவில் கொடுத்துருக்கோம், குடிமங்கலம் குமரலிங்க ஸ்டேஷனில் கொடுத்துருக்குறோங்க. நேற்றுக்கு குடிமங்கலம் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 3 பேர்த்து கைது பண்ணிக்கிறாங்க. இது இன்னும் கைது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி போலீஸ் வந்து மறுபடியும் இரவு நேரங்கள் அடிக்கிறக்கா ரோந்து பணியில் ஈடுபட்டு இந்த கொப்பரை தேங்காய் உற்பத்தியாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணுங்க. எங்களுக்கெல்லாம் வாழ்றதுக்கு அச்சமா இருக்குதுங்க. நைட் டயத்தில் எங்களை ஏதாவது பண்ணி போடுவாங்களான்னு பயமா இருக்குதுங்க. போலீஸ் தான் எங்களுக்கு ஒரு போலீஸும் இந்த அரசாங்கமும் வந்து எங்கள் வாழ்வாதாரத்தை உறுதி பண்ணணுங்க.